இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பார்க்குற வியூ வந்து பார்த்திங்கன்னா சிங்கப்பூரில் வந்து யூசன்லேருந்து கல்சர்க்கிள் எம்ஆர்டி துவாஸ் அது வரைக்கும் போக போகுதுங்க. நீங்கள் அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்க. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, ரீசனாக வந்து பார்த்திங்கன்னா அந்த 2018 வந்து 2 குழந்தைகளை வந்து கொன்ற தாய்க்கு வந்துட்டு இறக்குமறை ஆயுள் தண்டனை கொடுத்துக்கிறாங்க. அதை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா நல்ல விஷயங்கள் பேசிக்கிட்டு இருக்கும்போது இது மாதிரி ஒரு விஷயங்களும் பேசும்போது தான் மக்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வுகள் ஏற்படும். இதுமாரி பண்ணக்கூடாது, வைக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பண்ணுறோம். கண்டிப்பாக இது வந்து யார் மனசும் புண்படுத்துவதாக அல்ல. வணக்கங்க, இது உங்கள் ராம்குமார். இன்றைக்கி நம்ம வந்துட்டு இப்போ ரீசனாக வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி அபிராமி, குன்றத்தூர் அபிராமின்னு சொல்லுவாங்க, பிரியாணி அபிராமின்னு சொல்லுவாங்க. இவங்களோட இவங்க வந்து பார்த்திங்கன்னா கடலூரை சார்ந்தவர்கள். இவங்க வந்துட்டு சென்னைக்கு அவங்க வீட்டுக்காரர் வந்து பார்த்திங்கன்னா விஜய், அவர் வந்து பார்த்திங்கன்னா பேங்க்கில் வந்து ஏடிஎம்முக்கு வந்து இப்போ வந்து பணம் நிரப்புறதுக்கு போவாங்க பாருங்கள், அந்த ஜாபில் இருக்கிறார். தன் மனைவி மக்களை சுகமாக வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அங்கே குன்றத்தூருக்கு வந்துட்டு வீட்டு வாடகை எடுத்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி வேலை பார்த்துட்டு இருந்திருக்காப்புல. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி கடைக்கு வந்து தன் மனைவிக்கு பிரியாணி பிடிக்கும் அப்படிங்கிறதா பிரியாணி கடைக்கு இவர் தான் கொண்டு போய் அங்கே சாப்பிட்டுட்டு வர்றது வழக்கம். அப்படிங்கும்போது அந்த பிரியாணி கடைங்க சுந்தரம் அப்படிங்கிறவர் வந்து அங்கே அவர் பிரியாணி கடை ஓனரும் கிடைக்காதுங்க, அவரும் வந்து வேலை பார்க்குறவர் தான். அப்படி வேலை பார்க்கும்போது இவங்க அப்புறம் அப்போல்லாம் வந்து இப்போ வந்து இந்த வீட்டுக்கு ஹோம் டெலிவரி சொமாட்டோ அப்படி இப்படிலாம் இருக்கிற மாதிரி இந்த ஹோம் டெலிவரி பிரியாணிலாம் கிடையாதுங்க. அப்போ வந்து இவங்க டைரெக்டாக வந்து வீட்டில் வந்து அந்த சுந்தரங்கர் வந்து கொடுத்துட்டு போயிட்டு இருந்தார். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொசுறு பிரியாணிலாம் போட்டிருப்பார் போலக்கு. அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா இந்த டிக்டாக் ரீல்ஸ் பண்ணுற மாதிரி வீடியோக்கள்லாம் வந்துட்டு இருந்துச்சு. அப்போ வந்து ரீல்ஸ் பண்ணிட்டு போயிட்டு இருக்கோம். அவங்கள ரீல்ஸை பார்த்துங்க போனாங்க, அவங்க ஃபேன்ஸுங்க அப்படின்னு சொல்லி புகழ்ந்து அவங்களுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொடர்பு ஏற்பட்டிருக்கு. அவர் தொடர்பு ஏற்படும் போது அப்புறம் இது நாளடைவில் தொடர்பு ஏற்பட்டு இவங்க ரெண்டு பேரும் இந்த சுந்தரும் இந்த அபிராமியும் வந்துட்டு ஒரு வார காலங்கள் வந்து வெளியில் எங்கேயோ எஸ்கேப் ஆகிடுறாங்க. திரும்ப வந்துட்டு விஜய் அந்த அபிராமியோட அவங்க அப்பா அம்மா எல்லாம் பேசி 2 குழந்தைங்களாயிருச்சு, இதுமாரிலாம் பண்ணக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு சொல்லி அட்வைஸ் பண்ணி அதை கொண்டு வந்து திரும்ப வந்து குடும்பம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி குடும்பத்தில் வைக்கிறாங்க. அப்படி வைக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இவங்களோட தொடர்பு வந்து முறிச்சிக்க முடியாத காரணத்தால் அந்த சுந்தரங்கிறவர் வந்து பார்த்திங்கன்னா தூக்க மாத்திரை வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. இதை வந்து குழந்தைக்கு உங்கள் வீட்டுக்காரன் கொடுத்துருங்க, முடிஞ்சிட்டுனா வேந்துடலாம் அப்படின்னு. முதல்ல ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணுங்க, யாரும் ஒருத்தவங்க வந்து பிடிக்கல அப்படின்ட்டு ஒரு குடும்பத்தை விட்டு வெளியே வராங்களா அப்படின்னா அவங்கள காம்ப்ரமைஸ் பண்ணி கொண்டு வந்து வாழ வைக்கிறது வந்து தவறான விஷயம். ஒருவேளை அவங்க இஷ்டத்துக்கே விட்டுட்டு நீங்கள் வந்து போங்க அப்படின்னு சொல்லியிருந்தா கூட இன்றைக்கி வந்து அந்த குழந்தைங்க வந்து 7 வயது 5 வயது குழந்தைகள் வந்து இன்றைக்கி காலகட்டங்கள். இப்போ அது முடிஞ்சு 7 வருஷம் ஆச்சு. அந்த பையனுக்கு வந்து 16 வயசு ஆகிருக்கும், 14 வயசு. அந்த பொண்ணுக்கு வந்துட்டு 10 வயசு ஆகிருக்கும், 10-12 வயசு ஆகிருக்கும். ஸோ அப்படிங்கும்போது இன்றைக்கி இந்த சம்பவம் நடந்திருக்காது. அப்போ கொண்டு வந்து வச்சுக்கும் போது திரும்பவும் என்ன பண்ணுறாங்க, எந்த ஒரு குற்ற உணர்ச்சியும் இல்லாமல் என்ன அந்த குழந்தைக்கு வந்து பால் எல்லாம் வந்து விஷம் கலந்து கொடுத்துருக்காங்க. கொடுக்கும்போது சாரி தூக்கு மாத்திரை கலந்து கொடுத்துருக்காங்க. கொடுக்கும்போது இறக்கலங்கிற தருவாயில் தலகாணி வச்சு அமுக்கி கொலை பண்ணியிருக்கு. ஒரு கருணை இல்லாமல். என்ன காலகட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தாய்மை, அந்த காலமும் சரி இந்த காலமும் சரி தான். ஒரு கணவன் வந்துட்டு ஏதோ விபத்துலேயோ இல்லை வந்துட்டு ஏதோ ஒரு விஷயத்தில் இறந்துட்டாங்கன்னா இருக்கிற குழந்தைங்கள வந்து காப்பாற்றுறதுக்கு ஒரு தாய் வந்துட்டு கூலி வேலையிலேருந்து என்னென்ன வேலை பார்க்க முடியும் அதெல்லாம் பார்த்து தான் குழந்தைங்கள காப்பாற்றுற தாய்மார்கள் நம்ம தமிழ்நாட்டில் தான் அதிகம். ஈவன் எங்கள் ஊர்லேயே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அசோதாத்தை தான் நல்லபடியாக தான் இருக்கிறாங்க, இருந்துக்கிறாங்க. நான் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 4 பசங்க ஒரு பெண் இருக்கிறாங்க. அவர் வெங்கடேஷ் மாமா வந்துட்டு 10th படிச்சாங்க, மற்றவங்களாம் அப்படி படிச்சுட்டு வந்துட்டுருக்காங்க. சின்ன பையன் வந்துட்டு ஒரு இப்போ தான் நடக்கிற ஸ்டேஜ், அந்த இதில் நடவண்டி இதுமாரி கொடுக்குற ஸ்டேஜில் இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த பையனுக்கு விளையாட்டு காட்டிகிட்டு இருக்கும்போது அவர் வந்து ஹார்ட் அட்டாக் வந்து இறந்துறாரு. நல்லா காலையில் அதிகாலையில். அப்படி இறக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெண் குழந்தை 4 பசங்களையும் காப்பாற்றி கேரளாவை போய் வேலை பார்த்து இங்கே வீட்டில் விவசாயம் பார்த்துக்கிட்டு ஆடு மாடு வளர்த்து அப்படிலாம் வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் வந்துட்டு ஒரு லாயர், ஒரு பிஹெச்டி, ஒருத்தர் வந்து துபாயில் வந்து மேனேஜர் லெவலில் ஒரு பைப் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறார். இன்னொருத்தர் வந்து சிங்கப்பூரில் வந்து சின்னவர் இங்கே ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ இப்படிலாம் வந்து தாய்மார்கள் வந்து தான் குழந்தைக்காக இன்னமும் அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா அவங்கள பிறந்துக்கிற குழந்தையும் தாயை வந்துட்டு கடவுளாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம அம்மா இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்மளை வந்து காப்பாற்றிருக்காங்க வச்சுருக்காங்கன்னு ஒரு கடவுள் வீட்டில் இருக்கிறவங்க தான் அவங்கள பார்த்துட்டு வச்சுருக்காங்க. இவங்களை பற்றி நான் தனியாக ஒரு நாள் வந்து லைவாகவே ஒரு வீடியோ பண்ணுறேன். ஸோ இப்படிலாம் வந்து எனக்கு பார்த்த விஷயங்கள் நான் சொல்கிறேன். இதேமாரி நிறையா வந்து தான் குழந்தைங்களுக்காக வந்துட்டு கஷ்டப்பட்டு காப்பாற்றிட்டு இருக்க தாய்மார்கள் வேலையில் இவங்க வந்து பார்த்திங்கன்னா என்றைக்கும் ஒரு சம்பவம் நடந்துச்சு, ஒரு தவறான ரூட்டில் போய் நம்ம நல்லா வாழ்ந்துடலான்னு யாருமே நினைக்காதீங்க, கண்டிப்பாக முடியவே முடியாது. ஸோ அப்படிங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நீதியரசர் செம்மல் வந்து பார்த்திங்கன்னா அபிராமிக்கு வந்து பார்த்திங்கன்னா சாகும் வரை மரண தண்டனை அபிராமிக்கு சுந்தருக்கும். இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, இந்த குழந்தைய வந்து பில்லோ வச்சு அமுக்கி கொன்னுட்டு அவன்கிட்ட அது மருந்து கொடுத்தும் சாவுல்றா, அதனால் இதுமாதிரி பண்ணிட்டேன் அப்படின்னு வாட்ஸ்அப் வாய்ஸ் மெசேஜ் எல்லாம் இருக்குது. இவங்க ஸ்கூட்டி எடுத்து அழகாக கோயம்பேடு போயிட்டு அங்கேருந்து ஒரு ஊருக்கு எஸ்கேப் ஆகிறாங்க. சிசிடிவி கேமராவில் பார்த்துட்டு காவல்துறைகள் வந்து அந்த காலங்களில் தான் தப்பிச்சிடலாம் நினைக்கலாம். எந்த தவறு செய்தாலும் கண்டிப்பாக தண்டனை இருக்குது. அப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த சுந்தரத்தை பிடிச்சி விசாரிக்கும் போது இங்கே தான் இருக்குன்னு சொல்லி பிடிச்சிட்டு வந்து ஜெயிலில் அடைக்கிறாங்க. ஜெயிலில் அடைச்சிட்டு 7 ஆண்டுகள் முடியுது புழல் சிறையில். இப்போ வந்து நீதிமன்றத்துக்கு மேல்முறையீடு பண்ணி வராங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அபிராமி அவங்க அப்பா அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, என் பொண்ணுக்கு தூக்கு தண்டனை கொடுங்க அப்படின்னு தான் அவங்க சொன்னாங்களே தவிர என் பொண்ணை காப்பாற்றுன்னு சொல்லலாம். ஆனால் அபிராமி என்ன சொல்கிறது, எங்கள் அப்பா அம்மா வயசாச்சு நான் பார்க்கணும் வைக்கணும் அப்படின்னு. ஏன் அந்த வீட்டில் பையன் இல்லையான்னு கேட்பீங்க. இந்த 2018 வந்து இந்த சம்பவம் நடந்த பிறகு அவங்க சகோதரர் வந்து ஒரு பொண்ணை லவ் பண்ணிகிட்டு இருக்காரு. மேரேஜ் ரெடியாக போகும்போது உங்கள் அக்கா இப்படி பண்ணிட்டாங்க, 2021 உங்கள் அக்கா இப்படி பண்ணிட்டாங்க, உங்கள் குடும்பத்தில் பொண்ணு தர முடியாதுங்க, அவரும் சூசைட் பண்ணி இறந்துட்டாருங்க. ஸோ ஒரு பெண் பண்ண தவறால் வந்து இந்தாண்ட விஜயோட வாழ்க்கையும் இந்த குழந்தைங்க வாழ்க்கையும் முடிஞ்சிருச்சு. இந்தாண்ட வந்து பார்த்திங்கன்னா சுந்தரத்தோட லைஃபும் முடிஞ்சிருச்சு. அந்தாண்ட பார்த்தா அவன் சொந்த ஃபேமிலியோட சொந்த சகோதரோட லைஃபும் முடிஞ்சிருச்சு. ஸோ இது வந்துட்டு நம்ம வந்து ஒரு விஷயங்கள் நம்ம பிடிக்கல அப்படின்னா அரசாங்கத்தில் வந்து அதுக்கான சட்டத்திட்டங்கள்லாம் இருக்குது, அதுதானே மாதிரி ரிலீவ் ஆயிடும். அதை விட்டுட்டு இதை கொலை பண்ணுறது, வைக்கிறது, போகிறது, இந்த சம்பவங்கள் இன்றைக்கி தான் இப்போ வந்து ரீசனாக வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு பிரேக்கிங் நியூஸ். இந்த அபிராமி வந்து இறக்க முறை மரண தண்டனை அப்படின்னு கேள்விப்பட்ட பிறகு வந்து பார்த்திங்கன்னா திருப்பூரில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. கணவன் வந்து சென்னையில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்துக்கிறாப்புல, மனைவி வந்து ஊர் இருந்துக்கிறாங்க. அப்போ வந்து லீவில் அவங்க வந்து கணவன் போயிட்டு இப்போ சாட்டர்டே நினைக்கிறேன், சாட்டர்டே நேற்றுக்கு வந்து அவர் போயிருக்காரு. போகும்போது வெள்ளிக்கிழமை நைட்டு போய்க்கிறாரு. நேற்றுக்கு போகும்போது வாங்க வெளியில் கடைக்கு போய்ட்டு வரணும்னு சொல்லி அவங்க கூட்டம்போது அவங்க குழந்தைங்க கூட வந்து வண்டியில் பைக்கில் இருக்குது எக்ஸலில் ஏறிக்கும்போது காட்டு பகுதியில் போகும்போது இந்த தன் மனைவியும் இன்னொருத்தவங்களும் வந்து சேர்ந்து அவரை தென்னை மட்டையில் அடித்து கொண்டு இருக்காங்க. அடித்து கொண்டுட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இவங்க வந்து போலீஸுக்கு கால் பண்ணி இதுமாரி சம்பவம் நடந்து போனதுமே போலீஸுக்கு சந்தேகம் வந்துச்சு, இந்த வார்த்தைகள் வந்து உண்மை கிடையாது அப்படின்னு. அவன் வந்து கூட அடித்தவன் வந்து பார்த்திங்கன்னா குளிச்சுட்டு ரீஃப்ரெஷ்ஷாக வந்து கூட்டத்தோடு நின்றுக்கிட்டு இருக்கான். அப்போ வந்து அந்த குழந்தை கூட வந்துச்சு பாருங்கள், அந்த குழந்தை வந்து போலீஸ் சொன்ன, எங்கள் அம்மாவும் இவர் இந்த மாமாவும் தான் எங்கள் அப்பாவை அடித்து கொன்னாங்க தென்னை மட்டையில், எங்கள் அப்பா அதுக்கு மாதிரி ஏந்திரிக்கல, மண்டையிலே அடித்தாங்க, எங்கள் அப்பா ஏந்திரிக்கல அப்படின்னு சொல்லிடுச்சு. அவங்கள அரெஸ்ட் பண்ணி போட்டுட்டாங்க. ஸோ ஒரு கணவன் வந்து வெளிநாடுகளாக இருந்தாலும் சரி தான், இல்லை வெளி மாநிலங்களாக இருந்தாலும் சரி தான், வெளி ஊருக்கானாலும் வேலைக்கு போயிட்டு வந்து வேலை செய்கிறது வந்து குடும்பம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான். இப்போ வெளிநாட்டில் ஒரு ஆண்மகன் கஷ்டப்பட்டுட்டு வச்சுட்டு இருக்கும்போது ஊரில் கஷ்டமாக நான் ஊருக்கு வந்தேன், ஐயோ இன்னும் கொஞ்சம் கடன் முடியலையா, முடிச்சுட்டு வாயா, என்ன நினச்சிக்கிட்டா பிள்ளைங்க தலைக்கு உசர போகுது, படிக்க வைக்கணும், கட்டி கொடுக்கணும், வரியா பொழப்ப பாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இன்னும் ஊரில் வந்து எவ்வளோ தாய்மார்கள் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டாங்க. தன் கணவன் வந்து வெளிநாட்டில் கஷ்டப்படுறதோட அவங்க குழந்தைங்கள வச்சு கஷ்டப்படுற அப்படியாப்பட்ட தாய்மார்கள் இருக்கிற நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் இப்படி ஒரு சில வந்து இருக்க தான் செய்கிறாங்க. என்னங்க அபிராமிக்கு என்ன குறைச்சா, அவங்க ஹஸ்பண்ட் வந்து பேங்க்கில் ஒர்க் பண்ணுறாரு, நீட்டாக போயிட்டு வந்துட்டு ஜாலியாக சாப்பிட்டுட்டு வச்சுக்கிட்டு குழந்தைங்கள பார்த்துக்கிட்டு வச்சுக்கிட்டு இருந்துக்கலாம். ஈவன் இவங்களே ஒரு வேலைக்கு போயிட்டு வந்தாலும் ஒரு பிரியாணி கிரியாணி சாப்பிட்டு வச்சுருக்கலாம். எந்த சந்தோஷம் கிடைக்கும்னு சொல்லி அந்த குழந்தைங்களுக்கு எடுத்த கொண்டாங்களோ அவங்களுக்கு அந்த சந்தோஷம் கிடைச்சதா? ஈவன் வந்து இப்போ திருப்பூரில் நடந்த சம்பவத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா இதே தான், அபிராமிக்கு என்ன ஏற்பட்டதோ அதே தான் நடக்குது. ஏன்னா வந்து குழந்தை வாக்குமூலம் இருக்குது, கண்ணால் பார்த்து சாட்சி இருக்குது, அவங்க ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ அப்படிங்கும்போது இதுமாரி சம்பவங்கள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கும்போது தான் இந்த வீடியோ நம்ம பேசணும் அப்படின்னு தான் பேசுகிறேன். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே இன்றைக்கி வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஷார்ட் வீடியோ பார்க்குறது, டிக்டாக் பார்க்குறது, நியூஸ் யாருமே நீங்களாம் ஃபாலோ பண்ணுறதில்ல. நியூஸை ஃபாலோ பண்ணியிருந்தேன்னா அந்த இப்போ திருப்பூரில் அடித்து கொன்ன கணவன் அடித்து கொன்ன பொண்ணு வந்து இந்த நியூஸை பார்த்துருந்தா அபிராமி ஐயோ அபிராமிக்கு இப்படி ஆயிருக்கு, நம்மளும் சாவு வர மரண தண்டனை தான் அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்க கரெக்டாக இருந்திருப்பாங்க.
ஸோ யாரும் நியூஸ்லாம் பார்க்குறது கிடையாது. ஏதோ இந்த ஷார்ட் புத்தியில் இதை முடிஞ்சிச்சுன்னா நம்ம நல்லா இருந்துடலாம் அப்படின்னு. தண்டனைக்கு முன்னாடி யாரும் தப்பிக்க முடியாது. ரெண்டாவது கரும வினைக்கு முன்னாடி நாம் வந்து என்ன சொல்கிறது, நம்ம 4 ரூமுக்குள்ளே இருந்துக்கிட்டு ஒரு விஷயம் பண்ணுறோம் அப்படின்னா யாருக்கும் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் வந்து இயற்கைக்கு தெரியும். கரும வினை வந்து உங்களுக்கு நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அதை வந்து திரும்ப உங்களுக்கு வந்து கொடுக்கும். கரும வினைகள்லாம் ரொம்ப ஃபாஸ்ட்டு. அந்த காலங்களில் தான் வந்து பாட்டன் செஞ்சால் பிள்ளைக்கு பேரனுக்கு அப்படி இப்படின்னு மாறிட்டு, இன்றைக்கெலாம் எவன் செஞ்சானோ அவனுக்கே அது அன்னைக்கே கிடைக்கும். ஒரு சிலவனுக்கு கொஞ்சம் ஒரு வருஷம் 2 வருஷம் லேட்டாகும். இந்த டிஎன்ஏ அப்படிங்கிற ஒரு படம் பார்த்தேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நெகட்டிவ் ரோல் ஹீரோ வந்து சொல்லுவாள், ஒரு ஆக்சிடென்ட் பண்ணிடுவார். அப்போ அந்த ஆக்சிடெண்ட்டை மூடி மறைச்சிருவாங்க. அப்போ வந்து அதான் தப்பிச்சாச்சே அப்படின்னு சொல்லி ஒருத்தவன் சொல்லுவான். அதுக்கு அவர் சொல்லுவார், நம்ம தப்பு செஞ்சுட்டு தப்பிக்கிறேன்னா தண்டனை காலங்களெல்லாம் தள்ளி போகலாம், அந்த தண்டனை வந்து தப்பிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு நெகட்டிவ் ரோல் ஹீரோ வந்து அதை சொல்லுவாப்புல. அதுமாரி தான் வந்துட்டு இன்றைக்கி நம்ம இதை செஞ்சு இதை பண்ணிட்டுனா நம்ம நல்லா வந்துடலாம், நல்லா போய் அங்கே ஜாலியாக வாழ்ந்துடலாம் அப்படின்னு யோசிக்கிற பெண்களாக இருந்தாலும் சரி தான், ஆண்களாக இருந்தாலும் சரி தான், கண்டிப்பாக வாழ முடியாது. உங்களுக்கு மன வாழ்க்கை பிடிக்கல அப்படிங்கிற ஒரு பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான இந்திய அரசாங்கத்தில் வந்து சட்டத்திட்டங்கள் இருக்குது, அதை ஃபாலோ பண்ணிட்டு போங்க. ஒருத்தரை நீங்கள் கொன்னுட்டு நீங்கள் சந்தோஷமாக வாழ்ந்துடான்னு நினைக்கவே நினைக்காதீங்க. அந்த கேஸ் வந்துட்டு உங்கள் லைஃப் லாங் ஏன்டா பண்ணுனீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கஷ்டப்படுற அளவுக்கு மரணத்தை விட ஒரு பயங்கர தண்டனை வந்து அந்த ஆயுள் தண்டனை. மரணம்னாலும் அன்றைக்கி ஒரு நாளில் சரியாயிரும். சாகும் வர அதை நினச்சி நினச்சி ஏன்டா உள்ளார கிடக்குறான், ஏன்டா உள்ளார கிடக்குறான்னு சொல்லிட்டு அபிராமிலாம் சாகிற வரைக்கும் எண்ணி தான் சாகணும். ஐயோ அப்படின்னு நம்ம குழந்தை கூட சந்தோஷமாக இருந்திருக்கலாம், நம்ம கணவன் கூட சந்தோஷமாக, தேவையில்லாமல் ஒரு சின்ன விஷயத்துக்கு பண்ணி இப்படி மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லி வந்து கஷ்டப்படுற மாரி தான் இருக்கும். ஸோ இப்போ தான் இதுமாரி சம்பவம் நடக்கும்போது தான் இந்த வெளிநாட்டுக்கு கணவன் அனுப்பிட்டு ஊரில் வந்து தான் குடும்பத்துக்காக சுமையை சுமந்துக்கிட்டு எல்லாத்தையும் ஈர்த்து பிடிச்சி போகிறான். அவங்களாம் வந்து கடவுளாக வணங்கணும் அப்படிங்கிற தோணுது. இங்கே சொல்லுவாப்பா, இங்கே உள்ளவங்க என் பொண்டாட்டி எங்கே பார்த்துக்க வச்சுக்கோ, இந்த காசு பண்ணோம்னா கரெக்டாக நான் போகும்போது நிறைய ஆண்கள் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வெளிநாட்டை வேலை செஞ்சுட்டு ஊரில் போய் ராஜா வாழ்க்கை வாழ்கிறாங்க. அதுக்கு காரணம் வந்து தான் மனைவி வந்து சேமித்து வச்சுட்டு நம்ம வீட்டுக்காரங்க கஷ்டப்பட்டு நம்ம ஊரில் போய் அவர் வந்தாருன்னா ராஜா வாழ்க்கை வாழ வைக்கணும்னு சொல்லிட்டு வெள்ளையும் சொல்லியுமா அலைய விட்டுக்கிட்டு ஏன் ஊராட்சி மன்ற தலைவராக இருக்காங்க, பிஸ்னஸ் மேனாக இருக்காங்க, இல்லை வந்து ஒரு பெரிய லேண்டு வாங்கி போட்டு வீடு கட்டிட்டு அப்படிலாம் பயங்கரமாக இருக்கிறாங்க. ஸோ அதேமாரி தாய்மார்கள் இருக்கிற இடத்த வந்து பார்த்திங்கன்னா இந்த ரீல்ஸு இந்த இதுமாரி வந்து தவறான செயல்கள் ஈடுபட்டு குறுகிய கால சந்தோஷத்துக்காக பெரிய சந்தோஷத்தை இழக்கிறாங்க வாழ்க்கையில். கண்டிப்பாக நீங்கள் தப்பு பண்ணிவிட்டு தப்பிக்கலாங்கிற ஒரு எண்ணம் மட்டும் யாருக்கும் இருக்கவே இருக்கக்கூடாதுங்க. கண்டிப்பாக நாம் செய்த தவறுக்கு ஒரு வேளை அது தெரியாமல் போனாலும் வந்துட்டு இறைவனாலும் இயற்கையாலும் நமக்கு வந்து கண்டிப்பாக அதுக்கான தண்டனை பெறுவோம். முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் அப்படிம்பாங்க. ஸோ அதனால் வந்துட்டு குடும்ப வாழ்கிற வாழ்க்கை வாழ்கிற இல்லத்தரசிகள் வந்து பார்த்திங்கன்னா வாழுங்க, இதான் வாழ்க்கை, இந்த ஜென்மத்தில் இப்படி தான் வாழ்க்கைன்னு வாழுங்க.
இந்த உலகத்தில் வந்து மாற்ற முடியாத விஷயங்கள் எதுவுமே கிடையாது. மாறலாம். என்றைக்கும் வந்து அடிதாங்கு கல் தான் சிலையாவா அப்படிம்பாங்க. வாழ்க்கையில் சில பல கஷ்டங்கள் இருக்க தான் செய்யும். ஆனால் இருந்தாலும் பின்ன அதை அனுசரித்து ஓடும்போது தான் அது ஒரு ஃபுல்ஃபில் ஆகி லைஃப் வந்து பெரிய லெவலுக்கு வரும். ஒரு ஆண் கஷ்டப்படும் போது பெண் மனைவியை மோட்டிவேஷன் பண்ணுறதும், ஒரு பெண் கஷ்டப்படும் போது ஒரு கணவன் மோட்டிவேஷன் பண்ணியும் அந்த லைஃப் வந்து உயர்த்தி பெருசாக வாழ பார்க்கணும். அதை விட்டுட்டு அவன் அப்படி இருக்கான், இவன் இப்படி இருக்கான், அது அவ அது அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தவன் புராணம் பேசிக்கிட்டு வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா இதேமாரி சம்பவங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் 100% அதிகம். முதல்ல நீங்கள் ஒத்துமையாக இருங்க. ஒத்துமையாக இருந்துட்டு உங்கள் வாழ்க்கை ஜெயிக்க போகிறாங்க. என்றைக்கும் வந்து ஒரு மரம் இருக்கும்போது அதோட நிழல் அருமை தெரியாது. அந்த மரம் இல்லாமல் தான் ஐயோ அந்த மரம் இல்லையே அப்படின்னு சொல்லி நமக்கு தோணும். அதுமாரி தான் குடும்பங்களில் வந்து கணவன் மனைவி இருக்கும்போது இருக்க தெரிகிற தெரியாது வேல்யூ. அவங்க இறந்த பிறகு தான் யாரோ ஒருத்தங்க இறக்கும்போது தான் அந்த வேல்யூ தெரியும். ஸோ இருக்கும்போதே வந்து சந்தோஷமாக வாழ பழகிக்குங்க. தேவையில்லாமல் வந்து தேர்ட் பர்சனாக லைஃப்பில் என்ட்ரி கொடுக்காதீங்க. கொடுத்தீங்கன்னா இதேமாரி அபிராமிக்கு நேர்பட்ட இதுமாதிரி அபிராமி தெரிஞ்சு தெரியாமல் நிறையா தண்டனைகள் நிறைய விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது. உலகம் ஃபுல்லாகவே, நம்ம இந்தியா ஃபுல்லாகவே நிறையா கேஸுகள் க்ரைம் எல்லாம் போயிட்டு தான் இருக்குது. ஆனால் அந்த எல்லாமே எடுத்து பார்த்தோன்னா யாருமே வந்து கடைசியில் வந்து சந்தோஷமாக இருந்ததாக வந்து ஒரு சரித்திரமே கிடையாது. ஸோ அதனால் இருக்கும் வரை சந்தோஷமாக வாழ்ந்துட்டு பொறுப்பாக வாழ்ந்துட்டு போங்க. தேவையில்லாமல் வந்துட்டு என்ன உடல் இச்சைக்காக வந்துட்டு நீங்கள் வந்துட்டு தேவையில்லாத லைஃப் ரூட்டை தேர்ந்தெடுத்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்நாளும் குறையும். இதெல்லாம் நீங்கள் சந்தோஷமாக வாழ முடியாது. ஒரு ஃபியூ என்ன சொல்கிறது, ஒரு ஃபியூ டேஸ் சந்தோஷமாக இருக்கலாம், அவ்வளோதான் தவிர ஃபியூ மந்த்து கூட வந்து நீ சந்தோஷமாக இருக்க முடியாது. அதுதான் வந்து தவறான வழியில் வர வாழ்க்கை வந்து என்றைக்கும் நிலைக்காது. இந்த அபிராமிக்கு கொடுத்த தண்டனை வந்து இந்த நீதியரசர் செம்மலுக்கு வந்து தலை வணங்கி ஒரு சல்யூட்டு தெரிவிச்சுக்கிறேன். இதுமாரி சட்டத்திட்டங்கள் வந்தால் தான் வந்து குடும்பங்கள் வந்து நீ குடும்பங்களாக இருக்கும். நன்றி, வணக்கம். பயணங்கள் தொடரும்.